Hi everyone, welcome to Moon Academy. நம்ம ஐஎன்எம்ல டெய்லி ஒரு ஒரு லீடர்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னா தலைவர்கள் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எல்லா எக்ஸாம்லையும் ரொம்பவே அதிகமாக கேட்குறாங்க. அதனால ஓகே, இன்னைக்கு அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் Ambedkar அவர்கள் பற்றி தான். ஏன்னா இவரை பற்றின கேள்விகள் அதிகமாக எல்லா கொஸ்டின்ஸுமே எல்லா எக்ஸாம்ஸ்லுமே கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க இல்லையா? நீங்கள் வந்து ஐஎன்எம் எடுத்தாலும் சரி, பாலிட்டி எடுத்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்களுக்கு பி ஆர் Ambedkar பற்றி கேள்விகள் உங்களுக்கு அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம இன்னைக்கு அவரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கிற எல்லா டேட்டாஸுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ Ambedkar பார்த்தீங்கன்னா அவரோட டீட்டெயில்ஸ் வந்து டேட்டாஸ் நிறைய தான் இருக்கும். பட் நீங்கள் அதை சிரமப்படாமல் கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஸோ எல்லாமே ஒரு ஒரு மார்க் உங்களுக்கு. ஸோ அதனால அதை மிஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதனால பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டென்ட் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட், சரிங்களா? பாருங்க, அடிப்படை தகவல். அடிப்படை தகவல் நம்ம என்ன பார்ப்போம் எப்பவுமே? பிறப்பு, இறப்பு, என்னென்ன அவரோட பெற்றோர்கள் பேர் இருந்தா அது, இல்லைன்னா நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எதெல்லாம் யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் பெற்றோர்கள் பேர் பார்த்தா போதும், எல்லாருக்கும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன். இதுதான் வந்து மேஜர் பார்ட் இருக்கு இருக்கிற அதிகமான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து இங்கேருந்து தான் நம்மளுக்கு நிறைய வரும். நெக்ஸ்ட் அவரோட இதழ்கள், சங்கம், புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகள், முக்கியமான மேற்கோள்கள் என்னென்ன கோட்ஸ் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். இதை தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எந்த ஆங்கிள் உங்களுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையும் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் நம்ம அடிப்படை தகவல்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ காலம் பார்த்தீங்கன்னா April fourteen eighteen ninety one, ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் ஃபோர்டீனை வந்து நம்ம சமத்துவ தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ ஃப்ரம் எப்போ வந்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து, ஓகேங்களா? ஸோ அப்பத்துலேருந்து அவரோட பிறந்த நாளை நம்ம சமத்துவ தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ நம்ம இந்த இயர் வந்து நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு ஒரு லீடர்ஸ்க்குமே ஒரு பர்த் இயர்க்கு மட்டும் நம்ம ஷார்ட்கட் பார்த்துக்கிட்டே வரும். ஏன்னா நம்மளுக்கு குரோனாலஜிக்கல் ஆர்டர் கேட்டாலும் நம்மளுக்கு பண்ண தெரியணும், ஓகேங்களா? அதனால ஸோ நீங்கள் வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா பாருங்க. இப்போ எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம யார் பார்த்தோம்? தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் பார்த்தோம் இல்லையா? ஸோ பதினெட்டு வயசுன்றது நம்மளுக்கு பதினெட்டு வயசும் இருபத்தஞ்சு வயசும் நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். காங்கிரஸ்க்கு இம்பார்ட்டன்ட் வந்து தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்தோம். நெக்ஸ்ட் காந்தி வந்து பதினெட்டு வயசுல வந்து எல்லாருமே தலைக்கீழ பண்ணுவாங்க. ஸோ சிக்ஸ் சிக்ஸ் தலைக்கீழ போட்டால் ஒம்பது இல்லையா? ஸோ சிக்ஸ் நைன் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ காந்தியும் பதினெட்டு வயசுல அந்த மாதிரி தான் இருந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தோம். So eighteen sixty nine. So அதுக்கப்புறம் நேரு அவர்களை பற்றி பார்த்தோம். ஸோ அவர் என்னது எயிட்டீன் எயிட்டி நைன். நேரு வந்து என்னோட அடுத்தடுத்து முன்னேறி போயிட்டே இருப்பார். அதனால ஒரு குட் பிரைம் மினிஸ்டராக இருந்தார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ எயிட்டீன் எயிட்டி நைன் அந்த வகையில் இப்போ இவருக்கு என்ன ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இதுக்கு ஒரு ஏஜ் ஃபேக்டர் பார்த்தோம். இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க போகுது ஷார்ட்கட், ஓகேங்களா? இவரும் அடுத்தடுத்து தான் போறாரு, ஓகேங்களா? எயிட்டீன் நைன்டி ஒன் ஆனால் எல்லாத்துலையும் முதல்ல வரணும்னு நினைப்பார், ஓகேங்களா? ஏன்னா அது அதனால தான் அவர் எங்க இருந்து எந்த உச்சத்துக்கு போயிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஃபாதர் ஆஃப் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்ற அளவுக்கு அவர் முன்னேறி போயிருக்காரு. ஸோ அதனால நம்ம Ambedkar அடுத்தடுத்து போவார், ஆனால் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எயிட்டீன் நைன்டி ஒன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அவர் இறந்த தினம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். இந்த இயர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஏன் அப்படின்னு சொல்றேன்னா உங்களுக்கு நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் சொல்லும் போது சொல்றேன். ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, ரிப்பப்ளிக் டேக்கு அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப ஆல்ரெடி ஒரு ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான பர்சன் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டியில் உங்களுக்கு ரிப்பப்ளிக் டே வந்திருக்கும். ஆல்ரெடி ஒரு இம்பார்ட்டண்ட்டான person. So six plus six பண்ணீங்கன்னா nineteen fifty six. So December six அன்னைக்கு அவர் இறந்திருப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் அவர் எங்க பிறந்திருக்காரு? அம்பாவாரி, ரத்னகிரி டிஸ்ட்ரிக்ட், மகாராஷ்டிரா அப்படின்னு பாக்குறோம். அவரோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால் அண்ட் பீமாபாய். ஓகேங்களா? ஸோ நம்ம பீமா ராவ் ராம்ஜி Ambedkar அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க பேர்ல இருந்தே அவங்க அப்பா அம்மா பேர் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ ராம்ஜி சக்பால், பீமா ராவா பீமா பாய் அப்படின்னு நம்ம அவங்க அம்மா பேரை நம்ம எடுத்துக்கலாம். அவரோட டீச்சர் பேர் பார்த்தீங்கன்னா மகாதேவ் Ambedkar. ஸோ இதுல இருந்து தான் இவர் Ambedkar அவரோட பேர்ல சேர்த்திருப்பாரு. அவரோட இயற் பேர்னு கேட்டால் நம்ம Ambedkar ஐ சொல்லாம நம்ம அதை மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா ராணுவ பள்ளியில ஒரு ஆசிரியராக இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு மகர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இவரோட கல்வியை பார்க்குறோம். ஸோ கல்வி பார்த்தீங்கன்னா சத்தாரா டிஸ் சத்தாராவில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஆரம்ப கால கல்வியை வந்து அவர் தொடங்கியிருக்காரு. அங்கே இருக்கிற பள்ளியில தான் வந்து இவரோட ஆரம்ப கால கல்வியை வந்து Ambedkar அவர்கள் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நாட் ஃபோர்ல அவங்களோட குடும்பம் வந்து வந்து மும்பைக்கு ஷிஃப்ட் ஆகி வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ நைன்டீன் ஃபோர்ல வந்து அவங்களோட குடும்பம் மும்பைக்கு வந்து என்னது குடிபெயர்ந்து வந்து வந்திருப்பாங்க. ஸோ அங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு இவர் அங்கே இருக்கக்கூடிய ஹெல்ஃபன்ஸ்டோன் ஸ்கூல்ல வந்து படிச்சிருக்காரு. ஓகேங்களா? நைன்டீன் நாட் ஃபோர்ல. ஸோ நைன்டீன் நாட் செவன்ல என்ன ஆகுது அப்படின்னா அவர் படிச்சு முடிச்சிடுறாரு அப்படின்னு பாக்குறோம். ஸோ மகர் சமுதாயத்துல இவர் இவர் தான் முதல் மாணவர், இவரோட ஃபர்ஸ்ட் மே மெட்ரிகுலேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முதல் வந்து டென்த் பாஸ் பண்ணி போறாங்க பாத்தீங்களா? ஸோ அவங்கள தான் வந்து ஃபர்ஸ்ட் மெட்ரிகுலேட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மகர் சமுதாயத்திலே இவர் தான் முதல் நபர் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பரோடா மன்னன், பரோடா சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய மன்னர் வந்து யாருன்னா சயாஜி ராவ். ஓகேங்களா? சயாஜி ராவ். ஸோ இவரோட உதவினால மும்பை பல்கலைக்கழகத்துல, ஓகேங்களா, பாம்பே யூனிவர்சிட்டியில என்ன பண்றாரு இவர் வந்து படிக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். ஸோ இவர் வந்து நைன்டீன் டுவெல்ல வந்து பட்டம் பெற்றார். ஓகேங்களா? ஸோ இங்க முடிச்சு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமேட்டு பட்டம் பெறாரு. நீங்க அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெல்ல வந்து பண்றாங்க. நெக்ஸ்ட் இப்போ பாம்பே யூனிவர்சிட்டி தானே ஃபர்ஸ்ட் படிச்சாங்க, பட்டம் பெற்றாரு, நைன்டீன் டுவெல் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்னது பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு ஒரு அக்ரிமெண்ட் பேஸ்ல தான் அவர் படிக்க வச்சிருப்பார். நான் உங்களை படிக்க வைக்கிறேன், நீங்க படிங்க, அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு கீழே நீங்க வேலை செய்யணும், எங்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் பேஸ்ல தான் பண்ணியிருப்பாங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் இவர் நல்லா படிக்கிறாருன்ட்டு திருப்பியும் வந்து பரோடா மன்னர் சயாஜி சயாஜி ராவின் உதவியுடன் அவர் உயர்கல்வி படிக்க அமெரிக்கா சென்றிருக்கார். ஓகேங்களா? அம்பே அமெரிக்கா வந்து போயிருக்காங்க. ஸோ இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியர் வந்து உயர்கல்விக்காக அமெரிக்கா போன ஃபர்ஸ்ட் இந்தியன் யாருன்னு கேட்டாங்கன்னா பி ஆர் Ambedkar னு நம்ம சொல்லணும். சரிங்களா? ஸோ மறந்துடக்கூடாது.
பார்த்தீங்கன்னா என்னென்ன என்னென்ன படிச்சிருக்காருன்னு பார்க்கலாம். கொலம்பியா யூனிவர்சிட்டியில அரசியல், பாலிடிக்ஸ், எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், தத்துவம் மற்றும் சமூகவியல் படித்தார். ஓகேங்களா? ஸோ எங்க கொலம்பியா யூனிவர்சிட்டியில. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஸோ இவரோட இவரோட பார்ட்ல பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மேஜர் ரோலா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் தான் உங்களுக்கு அதிகமாக கேட்கும் கேட்கப்படுறாங்க. சரிங்களா? இப்போ நைன்டீன் ஃபிஃப்டீன்ல பார்க்கலாம். நைன்டீன் ஃபிஃப்டீன்ல பார்த்தீங்கன்னா பண்டைய இந்திய வணிகம் குறித்து என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இங்க என்ன மாஸ்டர் டிகிரி வந்து பெற்றாங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் இந்தியா காமர்ஸ். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இது இதோட கண்டினியூஷன் இங்கே பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு ஆர்டரா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ ஃபிஃப்டீன் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ ஏஷியன் இந்தியன் காமர்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ எதுக்காக என்னென்ன நம்மளுக்கு என்ன டிகிரி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். முதுகலை பட்டம் அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீன்ல நைன்டீன் சிக்ஸ்டீன்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசிய ஈவுத்தொகை. இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான உங்களுக்கு கேள்வி, நிறைய வாட்டி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? So national dividend of India. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீன்ல உங்களுக்கு அதே நைன்டீன் சிக்ஸ்டீன்ல கேஸ்ட் இன் இந்தியா சொல்லிட்டு உங்களுக்கு இன்னொரு புத்தகமும் அவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஆய்வு கட்டுரை. ஓகேங்களா? சரிங்களா? ஸோ என்னென்ன இயர்னு பார்க்கணும் என்னன்ட்டு. ஸோ இதை எப்படி உங்களுக்கு ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் டிவிடெண்ட் ஆஃப் இந்தியா என்ன வருஷம்னு கேட்டிருக்காங்க, யார் எழுதுனாங்கன்னு கேட்டிருக்காங்க. இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா நேஷனல் டிவிடெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஆத்தர் இறந்த நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நான் இந்த புக்கு தெரியணும், அப்புறம் இந்த புக்கோட ஆத்தர் யாருன்னு தெரியணும், அப்பதான் அவர் இறந்த நாள் நம்ம போட முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த புக்கோட ஆத்தர் வந்து Ambedkar தெரிஞ்சால் நம்ம அவரோட இறந்த நாள் நம்ம படிச்சிருந்தோம் இல்லையா எப்போன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதை நம்ம போட முடியும் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து மறக்கக்கூடாது. அதனால தான் சொல்லி நிறைய இம்பார்ட்டன்ட் நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது முடிஞ்சுதா? ஸோ நைன்டீன் ஃபிஃப்டீன் பார்த்துட்டோம், சிக்ஸ்டீன் பார்த்துட்டோம், அதே சிக்ஸ்டீன்ல இன்னொரு பார்த்துட்டு நம்ம நைன்டீன் எயிட்டீன் பார்க்க போறோம். ஸோ நைன்டீன் எயிட்டீன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறைந்த நிலவு உடைமை மற்றும் தீர்வுகளும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா small holdings of India and their remedies அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம். Small holdings of India and their remedies. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டீன் எயிட்டீன். ஸோ நம்ம ஆர்டரா பார்த்துக்கிட்டே வரும், அந்த கோர்வையை வந்து நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா?
Remedies. Okay, next நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம நைன்டீன் டுவெண்ட்டில என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவர் லண்டனுக்கு வந்து எக்கனாமிக்ஸ் படிக்கிறதுக்காக லண்டன் வந்து சென்றிருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்டிஷ் இந்தியாவில், இதுல வேணாம் உங்களுக்கு, சாரி, நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இதை மட்டும் பாருங்க. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல எம்எஸ்சி டிகிரி, ஓகேவா, அறிவியல் முதுகலை பட்டம் வந்து பெற்றிருப்பார் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது கிடையாது இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல அறிவியலுக்கான முதுகலை பட்டம் வந்து பெற்றிருக்கார் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நிறைய வாட்டி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் பாத்தீங்க, ரூபாயின் சிக்கல்கள். ஓகேங்களா? So problem of the rupees, problem of the rupees, சரிங்களா? ஸோ இது வந்து இயர் என்னது நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ. எக்கனாமிக்ஸ்ல படிப்பீங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஆர்பிஐ வந்து உங்களுக்கு ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லி நம்ம படிப்போம். சரிங்களா? ஸோ அப்போ நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல வந்து உங்களுக்கு முதுகலை அறிவியல்ல உங்களுக்கு பெற்றிருக்காருன்னு பார்த்தோம். ஸ்டார்டிங்ல பார்த்தது வந்து ஒரு மாஸ்டர் ஆஃப் டிகிரி மாதிரி எம்ஏ டிகிரின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எம்ஏ டிகிரி தான் அது ஆக்சுவலா. இங்க பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி, இதுவும் முதுகலை பட்டம் தான், பட் சயின்ஸ்க்கான முதுகலை பட்டம் வந்து இங்க பெற்றிருக்காரு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல. இது உங்களுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி டூல வந்து பாரிஸ்டர் டிகிரி பெற்றிருப்பார். ஓகேங்களா? So nineteen fifteen, nineteen sixteen, திருப்பி நைன்டீன் சிக்ஸ்டீன் பார்த்தோம், நைன்டீன் எயிட்டீன் பார்த்தோம், டுவெண்ட்டில வந்து என்ன பண்றோம், லண்டன் போயிட்டாரு. டுவெண்ட்டி ஒன்ல வந்து நம்மளுக்கு எம்எஸ்சி முடிச்சிருக்காரு. டுவெண்ட்டி டூல வந்து பாரிஸ்டர் டிகிரி பார்த்தோம். அண்ட் then twenty த்ரீல ப்ராப்ளம் ஆஃப் the rupees பார்க்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் பிரிட்டிஷ் இந்தியாவில் மாகாண நிதியின் பரிணாமம், இம்பீரியல் நிதியின் மாகாண பரவலாக்கம் பற்றிய ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த புக் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்றது. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னு நம்ம ப்ரொவின்ஷனல் டீசென்ட்ரலைசேஷன், ஓகேங்களா, decentralisation of imperial finance in British India அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. So nineteen twenty five, so இது வரைக்கும் உங்களுக்கு ஆர்டராகவே போயிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல அவர் ஃபிஃப்டி சிக்ஸ்ல இறந்திருப்பார். அதுக்கப்புறம் ஆஃப்டர் his death இந்த புக் வந்து வந்துச்சு, புத்தா அண்ட் his தாமா அப்படின்னு சொல்லிட்டு. Buddha and his Dhamma nineteen fifty seven. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்து நம்ம ஒரு நைன் பாயிண்ட்ஸ் பார்த்துருப்போம். நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாரிஸ்டர் டிகிரியும் பார்த்தோம் இல்லையா? ஸோ நைன் பாயிண்ட்டுமே உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ். அந்த பாயிண்ட்ஸை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? நைன் டு டென் பாயிண்ட் வந்து லண்டனும் சேர்த்து பார்த்துருப்போம். ஸோ டென் பாயிண்ட்ஸ் ஓலா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பத்து பாயிண்ட்டுமே இம்பார்ட்டன்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவளோட இதழ்கள் அப்புறம் அவளோட அசோசியேஷன் பத்தி பார்க்க போறோம். இங்க ஒரு கம்பேரிஷனோட நம்ம பார்க்க போறோம். ஸோ that உங்களுக்கு படிக்க ஈஸியா இருக்கும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக ஒடுக்கப்பட்டோர் நலன் குழுவை நிறுவினார் அப்படின்னு பாக்குறோம். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன பண்றாரு, அப்ரெஸ்ட் பீப்புளுக்காக, ஓகேங்களா, அப்ரெஸ்ட் வெல்ஃபேர் கவுன்சில்னு ஒண்ணு அவரு ஸ்டார்ட் பண்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை ரிலேட்டடா வந்து ஒரு நியூஸ் பேப்பர் அவர் ரிலீஸ் பண்றாரு நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல. ஓகேங்களா? என்ன நியூஸ் பேப்பர் அப்படின்னா பிரபுதா பாரத். ஓகேங்களா? பிரபுதா பாரத் அப்படின்றது. ஸோ ஒடுக்கப்பட்ட பாரதம், பிரபுதா பாரத். சரிங்களா? இது nineteen twenty four. So nineteen twenty ஃபோர்ல sorry nineteen twenty seven nineteen twenty ஃபோர்ல oppressed welfare council, nineteen twenty செவன்ல அப்ரஸ்ட் சாரி இது பிரபுதா பாரத் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே அதுக்கு ரிலேட்டடா இருக்கு பாத்தீங்களா. ஒடுக்கப்பட்டோர் அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ரிலேட்டடா இவங்களுக்கான ரிலேட்டட் இஷ்யூஸ் பார்க்கறதுக்காக அப்படின்னு நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் நான் ரிலேட் பண்ண சொல்றேன். Nineteen twenty four oppressed welfare council, nineteen twenty seven Prabuddha Bharat அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மூக் நாயக். மூக் நாயக் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான் மூக் நாயக். ஓகேங்களா? So leader of the dumb அப்படின்னு சொல்லுவாங்க, ஊமைகளின் தலைவர் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். மூக் நாயக் யாருன்னு கேட்டாலும் நம்ம பி ஆர் Ambedkar அவர்களை சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்காக தான் இந்த இதில் வந்து அவர் ஓப்பன் பண்ணியிருந்தாரு அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் விலக்கப்பட்ட இந்தியா, இது வந்து மராத்திய லாங்குவேஜ். ஸோ இது பார்த்தீங்கன்னா பகிஷ்கிருத் பாரத் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ இது வந்து ஒரு மராத்திய லாங்குவேஜ், வாரம் இருமுறை வரக்கூடிய ஒரு வாரம் இருமுறை வரக்கூடிய ஒரு இதழ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இதுக்கும் ஒரு கம்பேரிசன் நம்ம பண்ணலாம். ஸோ ஏன் என்ன கீழே நம்ம பார்ப்போம். ஸோ இவர் வந்து பகிஷ்கிருத் இதாகர்ணி சபா அப்படின்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாரு. ஒரு இதாகர்ணி சபா நம்ம கீழே பார்ப்போம். ஸோ அதுக்கு ரிலேட்டடா இந்த நியூஸ் பேப்பரை இது பண்ணியிருக்காங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு Ambedkar னு படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு ரிமெம்பர் ஆகும். ஓகே, ஆ நெக்ஸ்ட் இது பார்ப்போம். மகத் சத்தியாகிரகா. மகத் சத்தியாகிரகா யார் ஆரம்பிச்சாருன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு பி ஆர் Ambedkar னு சொல்ல தெரியணும். எதுக்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன் அது ஏன் அப்படின்னா ப்ரீவியஸ்ல இது கேட்ட கொஸ்டின்ஸ். பொது குளங்கள் மற்றும் கிணறுகள் மீது தீண்டத்தகாதோரின் குடிமை உரிமையை நிலைநாட்டுவதற்காக அவர் மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். சரியா? சோ இது எதுக்காக எப்படி கேட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகத் சத்தியாகிரகா Ambedkar னு கொடுத்துட்டாங்க, அவர் தான் ஸ்டார்ட் பண்ணாருன்னு கொடுத்துட்டாங்க. பட் காரணம்ல உங்களுக்கு என்ன தெரியுமா கொடுத்திருந்தாங்க? இந்தி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒன்றிணைக்க விரும்பினார்னு சொல்லியிருப்பாங்க. அது தவறு. உங்களுக்கு காரணம்ல இது இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்ட். ஓகேங்களா? ஸோ சிவில் சிவில் ரைட்ஸ் வாங்க. ஓகேங்களா? ஸோ அன்டச்சபிள்ஸோட சிவில் ரைட் இந்த மாதிரி வெல்ஸ்ல பப்ளிக் டேங்க்ஸ்லாம் அவங்கள வந்து போக விடாம வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அதுக்கான சிவில் ரைட்காக தான் வந்து இவர் இந்த மகத் சத்தியாகிரகா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியும் கேள்விகள் வருது. ஓகேங்களா? இது தெரிஞ்சாதான் நம்ம இந்த காரணம் தப்பு அப்படின்னு நம்ம போட முடியும். அந்த காரணம் இருந்தா மட்டும் ரைட் நம்ம போடணும். அதுக்காக நான் வந்து சொல்றது இது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சமாஜ் சமாஜ் சங்கம். ஓகேவா? ஸோ யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா அதுவும் Ambedkar அவர்கள். ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்னன்னா பீஸ் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அமைதியின் சங்கம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? Peace society.
என்ன சங்கம்? சமாஜ் சமாத் சங்கம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டில நாச்சில்ல பாத்தீங்கன்னா ஆலய நுழைவு போராட்டம் வெற்றிகரமா ஒரு பண்ணிருப்பாரு. ஆலய ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றிகரமா வந்து நடத்தி முடிச்சிருப்பாரு நைன்டீன் தேர்ட்டில. ஓகே, ஸோ நைன்டீன் தேர்ட்டில வேற என்ன இவர் ரிலேட்டடா இம்பார்ட்டன்ட்னா நம்மளுக்கு டக்கு ஞாபகம் வர்றது என்னது? Round table conference. So first round table கான்ஃபரன்ஸ்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ரெட்டைமலை ஸ்ரீனிவாசர் அவர்களுடன் இணைந்து இவர் சென்று பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு. ஸோ இவர் மட்டும் தான் என்ன பண்ணுவார், மூணு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த விஷயம் தான் நம்மளுக்கு இங்க இருக்கு. சரிங்களா? ஸோ மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர். ஓகேங்களா? Nineteen thirty one very important. நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். நம்ம காந்திஜி பார்க்கும்போது நம்ம பார்த்தோம். செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் என்னது? பூனா ஒப்பந்தம் நடந்தது. யாருக்கும் யாருக்கும்? காந்திக்கும் Ambedkar அவர்களுக்கும் நடந்ததுதான் nineteen thirty one September twenty four அப்படின்றது. Date is very important. Next பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் நம்ம இதை பார்த்தோம் இல்லையா, பரிஷ்கிருத் ஹிதகாரிணி சபா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர். நம்ம வெல்ஃபேர் அப்ரஸ் கவுன்சிலும் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் தான், இதுவும் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் தான். அதுக்கு ரிலேட்டடா ஒரு நியூஸ் பேப்பர் என்ன பார்த்தோம் நம்ம ஞாபகம் இருக்கா? அண்ட் இதுக்கு ரிலேட்டட் நம்ம என்ன பார்த்தோம், பகிஷ் பாரத்னு பார்த்தோம். அதுக்கு ரிலேட்டடா பிரபுதா பாரத்னு பார்த்தோம். ஸோ ரெண்டுமே நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுதந்திர தொழிலாளர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இவரு வந்து தேர்தலில் போட்டியிட்டு, ஓகேங்களா, நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல தேர்தலில் போட்டிட்டு இருப்பாரு, வெற்றி பெற்றிருப்பாரு. ஆஹ் அவருடன் ஒரு பதினஞ்சு பேர் அந்த உறுப்பினர் பதினஞ்சு உறுப்பினர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, வின் பண்ணியிருப்பாங்க அந்த தேர்தலில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி டூல பட்டியல் சாதிகளின் ஆஹ் சாதிகளின் கூட்டமைப்பு தொடங்கினார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நைன்டீன் ஃபார்ட்டி டூ. ஸோ எந்த இயர்னு பார்த்துக்கோங்க, நைன்டீன் ஃபார்ட்டி டூல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நிறுவப்பட்ட அகில இந்தியா ஒடுக்க ஒடுக்கப்பட்ட சாதியினர் கூட்டமைப்பு. ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபெடரேஷன் இதுங்கெல்லாம் இந்த ஃபெடரேஷன்ஸ்லாம் நடந்துருச்சு, நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஷெட்யூல்டு கேஸ்டுகள் ஷெட்யூல் பீப்புள்ஸ்க்குலாம் மோஸ்ட்லி உங்களுக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் ஆகுறது பார்த்தீங்கன்னா பி ஆர் Ambedkar அவர்கள் தான் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும் மோஸ்ட்டாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் கல்வி கழகம் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ். இது நிறைய வாட்டி உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஸோ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கல்வி கிடைச்சதுனால தான் என்னது நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் வந்து அடுத்த வருஷமே கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மக்கள் கல்வி நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் அடுத்த வருஷம் நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நிறைய வாட்டி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூல பாதுகாப்பு ஆலோசனை குழு உறுப்பினர். ஓகேங்களா? ஸோ டிஃபென்ஸ் அட்வைசரி கமிட்டியோட உறுப்பினராக நைன்டீன் ஃபார்ட்டி டூல இருந்திருக்காரு. ஆல்ரெடி நம்ம ஒரு ஃபெடரேஷனும் பார்த்தோம், அதுவும் நீங்க ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிராஃப்டிங் கமிட்டிக்கு இவர் தான் சேர்மனா இருந்தாரு. இவருடன் ஒரு இவருடன் சேர்ந்து மொத்தமா வந்து ஏழு மெம்பர் இருப்பாங்க. ஓகேங்களா? செவன் மெம்பர் கமிட்டி அப்படின்னு சொன்னாங்க.
ஏழு நபர்கள் கொண்ட குழு தான் டிராஃப்டிங் கமிட்டி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா முக்கியமான மேற்கோள்கள் இது ரிலேட்டடா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ Ambedkar ஓட இம்பார்ட்டன்ஸ் இது நம்ம பார்க்குற எல்லா கேள்வியுமே கேள்வியுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால எதுவும் ஸ்கிப் பண்ணாம கரெக்டாக பாருங்க. முக்கியமான மேற்கோள்கள் பார்த்தீங்கன்னா கற்பித்தல், ஒன்றுபடுதல், உறுதியளித்தல். ஓகேங்களா? ஸோ இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும் மதத்தை நான் விரும்புகின்றேன். ஸோ எதெல்லாம் வந்து எந்த ரிலீஜன் வந்து சுதந்திரத்துவம், சமத்துவம், சகோதரத்துவத்தை நம்மளுக்கு சொல்லுதோ அதை நான் ரொம்ப விரும்புறேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. கற்றுக்கொள்ளுங்கள், ஓகே, கிளர்ச்சி செய்யுங்கள். ஓகே, இதை வந்து எப்படி சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா பி எஜுகேட்டர், ஓகேங்களா, பி ஆர்கனைஸ்ட், அதாவது எப்படி இருக்கு, be organised and be agitated. ஓகேங்க, கிளர்ச்சி செய்யுங்கள். ஸோ இதை வந்து எப்போ சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா ஒரு இதாகரணி சபா சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த சபா ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த விஷயத்த வந்து அவர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, வாழ்க்கை நீண்டதாக இருப்பதை விட பெரிதாக இருக்க வேண்டும். ஸோ லைஃப் வந்து ரொம்ப கிரேட்டரா கிரேட்டரா இருக்கணும், லாங்கரா இருக்கிறத விட கிரேட்டரா தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி வந்து சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா Ambedkar அவர்கள். நெக்ஸ்ட், சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு என்று கேட்க என்று கேட்டவர் என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள் அப்படின்ட்டு யார் கேட்கிறா? பி ஆர் Ambedkar அவர்கள் கேட்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஸ்வராஜ்ல எனக்கு என்ன பாட்டு இருக்கு அப்படின்னு வந்து கேட்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து இப்ப நம்ம பார்த்ததே நிறைய தான். ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு Ambedkar ஓட இம்பார்ட்டன்டான டேட்டாஸ். அதை தாண்டி எப்படிலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்களிலும் பணிகளிலும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு பூனா ஒப்பந்தத்தின் மூலமே நியாயமான பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு பி ஆர் Ambedkar அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி கேட்டிருந்தாங்கன்னா என்ன ஒப்பந்தம் சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பூனா ஒப்பந்தம் சொல்லிட்டு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சாதி ஒழிப்பு என்னும் நூலை எழுதினார். அவர் சாதி அமைப்பையும் இந்து மத நூல்களையும் விமர்சித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ அந்த புக்ல என்ன பண்ணியிருக்காங்க, சாதியை பத்தியும் லைக் இந்து ரிலீஜியன் டெக்ஸ்ட் பத்தியும் கேஸ்ட் பத்தியும் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், அவரின் அரசியல் கட்சி எதுன்னு கே கேட்டிருக்காங்க. ஸோ அது ரிப்பப்ளியன் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட், லண்டன் மியூசியம்ல லண்டன் மியூசியம்ல அவருக்கு ஒரு ஸ்டாச்சு வச்சிருப்பாங்க, சிலை வச்சிருப்பாங்க. அது யார் கூட இணைந்து அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எந்த ஸ்டாச்சுக்கு கூட இருந்து கேட்டிருந்தாங்கன்னா கார்ல் மார்க்ஸ் அவர்களுடன் இருந்து. ஓகேங்களா?
ஸோ அவர் கூட தான் இவருக்கும் ஒரு சிலை வந்து லண்டன் மியூசியம்ல வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் ப்ரீவியஸ் இப்போ கே பார்க்குற எல்லாமே நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவம் ஆகும் என்று கூறியுள்ளார். ஓகேங்களா? சோ இந்த கோட் யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பி ஆர் Ambedkar னு சொல்ல தெரியணும். நெக்ஸ்ட் பகுத்தறிவு செம்மல் மக்களின் மாபெரும் வழிகாட்டி அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு பி ஆர் Ambedkar. யாரு சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. யாரை பார்த்து? பி ஆர் Ambedkar அவர்களை பார்த்து. நெக்ஸ்ட் அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன். சோ இதையும் வந்து பி ஆர் Ambedkar அவர்கள் சொன்ன ஒரு கோட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜாதி கலைக்கப்பட வேண்டிய கலை. ஓகேங்களா? கலைக்கப்பட வேண்டிய கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் சாதி என்னும் பாறை உடைத்து சுக்கு நூறாக போனதற்கு காரணம் யாருன்னு அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு ஆப்ஷன்ல இருந்திருக்கும். ஸோ நார்த் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Ambedkar, சவுத்ல வந்து பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பி ஆர் Ambedkar அவர்கள். ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஸோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாம கரெக்டா படிங்க. நெக்ஸ்ட் சித்தார்த்த உயர்கல்வி நிறுவனம் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பி ஆர் Ambedkar. எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் எயிட்டீன் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்காக செலவிடுறாரு அப்படின்னு பாக்குறோம். ஓகேங்களா? ஸோ எயிட்டீன் ஹவர்ஸ் வந்து ஒரு நாளைக்கு அவர் படிக்கிறாரு அப்படின்ட்டு. இது எல்லாமே கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒரு லட்சிய சமூகம் என்பது சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அறிந்து விடாமல் தடுக்க நச்சு கொல்லி மருந்தாக இருந்தவர் யாருன்னா பி ஆர் Ambedkar அவர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை தூதுகின்ற புரட்சியாளர்களே இந்த வைய வையம் வையகம் வாழ்த்துகிறது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு எல்லா இது எல்லா கோட்ஸுமே உங்களுக்கு என்னன்னா பி ஆர் Ambedkar அவர்கள் சொன்ன கோட்ஸ் தான். ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு இருக்கிற எல்லா கொஸ்டினுமே ப்ரீவியஸ் எல்லா கொஸ்டின் கேட்டு கேட்ட கொஸ்டின் தான், எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளுக்கு எல்லா டிஎன்பிஎஸ்ல இருந்து உங்களுக்கு ப்ரீவியஸ்ல இருந்து எடுத்து உங்களுக்கு ஒன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இலங்கையில் நடைபெற்ற பௌத்த பிக்குகளின் கருத்துக்களுக்கும் கலந்து கொண்ட அவர் உலக பௌத்த சமய மாநாடுகளில் கலந்து கொண்டார். ஓகேங்களா? ஸோ புத்திஸ்ட் மார்க் கான்ஃபரன்ஸ்ல வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேர்ல்ட் கான்ஃபரன்ஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, செமினார்ஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி சிக்ஸ் அக்டோபர் ஃபோர்டீன்ல நாக்பூர் நாக்பூரில் மக்கள் மத்தியில் பௌத்த மதத்தில் தன்னை ஓகே நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா அக்டோபர் ஃபோர்டீன் இவர் என்ன பண்றாரு, ஒரு புத்திஸ்டரா வந்து மாறி இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்றோம். இவருக்கு பாரத ரத்னா வந்து எப்ப கொடுத்திருக்காங்கன்னா நைன்டீன் நைன்டில வந்து பாரத் ரத்னா விருது வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் எல்லாமே ப்ரீவியஸ்ல கேட்டதுதான். நைன்டீன் சிக்ஸ்டீன்ல பாத்தீங்கன்னா சவுத் போரா கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி இருக்கு. இந்த கமிட்டி வந்து பி ஆர் Ambedkar வந்து அவங்கள வந்து அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவர் இந்த கமிட்டிக்கு வந்து என்ன பேசியிருப்பாருன்னா செப்பரேட் எலக்டரேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமிட்டியில பேசியிருப்பாரு. ஸோ அதனால நம்மளுக்கு இந்த கமிட்டிங்க கொண்டு வந்திருக்கும். நைன்டீன் சிக்ஸ்டீன்ல நடந்த ஒரு இது. நெக்ஸ்ட், பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே அப்படின்னு சொன்னது யாருன்னா நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்ப பார்த்தது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். ஸோ நம்ம ஒரு ரீகால் போயிடலாம் என்னென்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், அடிப்படை தகவல் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுல யார் அடிப்படை தகவல்ல என்ன, எப்ப பிறந்தாரு எப்ப இறந்தாருன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் அவரோட எஜுகேஷன்ஸ், இதுதான் உங்களுக்கு அதிகமான முக்கியமான பார்ட்டா இருக்கு நம்மளுக்கு. எஜுகேஷன்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் அவரோட இதழ்கள், சங்கம், புத்தகங்கள் தான் நிறைய நம்ம பார்த்தோம். ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. மேற்கோள்கள் ரொம்பவே முக்கியம். ப்ரீவியஸ் இயர்ல அதிகமா உங்களுக்கு கல்வி ரிலேட்டடாகவும் அதுக்கப்புறம் மேற்கோள்கள் தான் பி ஆர் Ambedkar ஐ பத்தி அதிகமா கேட்டிருக்காங்க. ஸோ அதை பாருங்க. அதை தாண்டி ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் நமக்கு கோட் பண்ணி கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அதுவும் நீங்க பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க பார்த்துட்டாலே போதும். பி ஆர் Ambedkar அவர்களை பத்தி எந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு கேட்டாலும் கண்டிப்பா உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு அடுத்த லீடர்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். Thank you.